தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் அதிகாரம் 19, இறை திருவசனம் 21. மனிதர் மனத்தில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆண்டவரது திட்டமே நிலைத்திருக்கும். ஆம், எமது எண்ணங்கள், ஏக்கங்கள், திட்டங்கள் அனைத்தையும் திறம்பட அமைத்து எங்களை காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை உம்மை வாழ்த்துகின்றோம். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரை உம்மை புகழுகின்றோம். மகிமையும் ஆட்சியும் நிறைந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மண்ணில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவரே உம்மை ஆராதிக்கின்றோம். எம் ஒவ்வொருவரையும் என்றும் காக்கின்ற இறைவா, உம்மை மகிமைப்படுத்தி நீர் ஒருவரே வல்லவர், நல்லவர், அதிசயமானவர், அற்புதமானவர், எங்களுக்கு நன்மையான காரியங்களை, வியத்தகு காரியங்களை செய்பவர் என்று கூறி உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, தடுமாறிய நேரத்திலே தகப்பனே, இந்த நாளிலே எம்மை தாங்கி பிடித்தீரே தகப்பனே, நன்றி. தவித்து நின்ற போது நீர் உதவி செய்தீரே, நன்றி. கூப்பிட்ட போது பதில் தந்தீரே, நன்றி. குறைவுட்ட போது எம் ஒவ்வொருவரையும் நிறைவாக்கினீரே, நன்றி. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் பலத்தை தந்தீரே ராஜா, நன்றி. பலவீன நேரத்திலெல்லாம் நீர் சுகத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி. கரம் பிடித்தவரே உமக்கு நன்றி. எம்மை கைவிடாதவரே உமக்கு நன்றி. உண்மையுள்ளவரே உமக்கு நன்றி. எம்மை உருவாக்கி பலப்படுத்தி சுகப்படுத்தி வருபவரே உமக்கு நன்றி. இதோ உம் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான இந்த மாதத்தில், இந்த மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமையில் உம் பாதத்தில் இந்த மாலை வேளையில ஒரே குடும்பமாக கூடியுள்ள உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருமாண்டவரே. உமது திரு இருதய அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது எங்களுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றீர். அத்தகைய திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடிய திரு ரத்தத்தையும் திரு தண்ணீரையும் நினைத்து உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். ஆண்டவரே, உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மாதம் முழுவதும் நீர் எமக்கு செய்த ஏராள நன்மைகளுக்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சிறப்பாக இதோ இந்த சிறப்பான நாளிலே தகப்பனே, உமது திரு இருதய நிழலிலே நாங்கள் அடைக்கலம் புகுந்து எழுந்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் எம்மை உம் தூதர்களை வைத்து அரவணைத்தீரே ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, நாங்கள் சுகமில்லாமல் இருந்த பொழுது சுகத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. வாழ்வை தந்தீரே ராஜா, வாழ வைத்தீரே ராஜா, உமக்கு நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கின்றோம். இதோ மாலையிலே அதி உன்னத தூதர்களோடு பரிசுத்தர் பரிசுத்தர் என்று புகழுகின்ற இந்த நேரத்தில் உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகிறோம் தகப்பனே. அற்புதங்கள் செய்தவரே, அதிசயங்கள் செய்தவரே, வல்லவரே, நல்லவரே, இதோ இந்த நேரத்திலே தகப்பனே எங்களது ஜெபங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் குறை மாதத்திலே பிறந்து பல்வேறு விதமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய பிள்ளைகளையும் தகப்பனே, கருவுற்றிருக்கிற தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாயையும் சேயையும் நீர் சுகப்படுத்துவீராக, குணப்படுத்துவீராக, ரட்சித்து வழிநடத்துவீராக. அப்பா தந்தையை, வேலை இல்லாமல் தவிக்கின்ற இளைஞர்கள் இளம் பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். படித்துவிட்டு நமக்கென்று எதுவுமே இல்லை என்று ஏக்கத்தோடு விரக்தியோடு இருப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்பா தந்தையை, திருமண தடை, பல்வேறு தடை என்று கணவன் மனைவியாக இணைய முடியாமல் இருக்கின்ற பிள்ளைகளை, நல்ல வரன் கிடைக்காமல் இருக்கின்ற மருமகன்கள், புதிய மணமகள்கள் என ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. என் பிள்ளைக்கு திருமண தடை இவ்வாறு இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கிற தாய்மார்களை தந்தைமார்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. பல்வேறு ஏக்கங்களோடு கவலைகளோடு இருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் அவர்களின் தேவைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அருயிர் நண்பராய் நண்பராய் எல்லாமுமாய் இருப்பவரை, உமது அன்பு எல்லையற்றது. உமது ஆறுதல் எங்களுக்கு அதிசயத்தை தரக்கூடியது. அக்கினியாய் அதிசயங்கள் செய்பவராயிருக்கின்ற யெகோவாயிராய் இருப்பவரை நடத்தும். உம் செயல்கள் அனைத்தும் வெற்றியை மட்டுமே கொடுக்கும். ஏனெனில் நாங்கள் இந்த நாளிலே நீர் எமக்கு கொடுத்த வார்த்தை, மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்திருக்கும். ஆம் இறைவா, உமது திட்டம் மட்டுமே நிலைத்திருக்கும், உமது திட்டம் மட்டுமே மாறாதது என்ற நம்பிக்கையோடு உம் திருத்தாளிலே எங்களை முழுவதும் உமது திட்டத்தை நிறைவேற்றும் ஆண்டவரே என்று உமது சித்தத்திற்கு ஆமென்று கூறி நிற்கின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களது குரலை கேட்டு எங்களுக்கு செவி கொடுத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.